எதுக்காக சர்க்கரை வியாதி வருது நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாத உணவை சாப்பிட்றோம், சர்க்கரை வியாதி வருது. சாப்பிட்ற சாப்பாடு செரிக்கலை, சர்க்கரை வியாதி வந்துடுது. மோசமான குளுக்கோஸு ரத்தத்தில் சுத்துதுங்க, இதாங்க சர்க்கரை வியாதி, வேற ஒன்றும் இல்லை. மோசமான சர்க்கரை ரத்தத்தில் அதிகமானுச்சுன்னா அதுக்கு பேர் சர்க்கரை வியாதி. இப்போ அந்த சர்க்கரை வியாதியை சரி பண்ணணும்னா என்ன செய்யணும்னா, கொஞ்ச நாளைக்கு சமையல் அல்லாத உணவு, இயற்கை உணவு சாப்பிட்டீங்க அப்படின்னா உடனடியாக சர்க்கரை வியாதி சரியாயிரும். சர்க்கரை வியாதி சரி பண்ணுறதுக்கு செய்ய வேண்டிய வேலை, நாட்டு மருந்து கடைக்கு போய் ஆவாரம் பூ அப்படின்னு ஒரு பூ இருக்கும், அந்த பூவை வாங்கிட்டு வாங்க. ஆவாரம் பூன்னு கேளுங்க, அந்த பொடி வச்சுருப்பாங்க, வாங்கி கொண்டு வந்து வீட்டில் டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் வெந்நீரில் ஒரு ஒரு ஸ்பூன் ஆவாரம் பூ எடுத்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு கொதித்த தண்ணியில் நாட்டு சக்கரை கலந்து சாப்பிடுங்க. நாட்டு சக்கரை கலக்காமல் ஆவாரம்பூ தண்ணியை கொதிக்க வச்சு குடிக்கிறது அதை விட நல்லது. கொஞ்சம் துவர்ப்பு சுவையாக இருக்கும். சுவை கூடுதலாக வேணும்னா நாட்டு சக்கரை கலந்து, நாட்டு சக்கரை சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் தாராளமாக சாப்பிடலாம். எல்லா வகையான இனிப்புகளும் சாப்பிடலாம். வெள்ளை கலர் சுகர் தவிர ஒயிட் கலர் சுகர் இருக்கு பாருங்க, ஜீனின்னு சொல்லுவீங்க, அஸ்கா சர்க்கரைன்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த ஒயிட் சுகரை சாப்பிடவே சாப்பிடாதீங்க. வெள்ளை கலர் ஜீனி சாப்பிட்டீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சந்திப்போம். இந்த வெள்ளை கலர் ஜீனி உள்ளே போணுச்சுன்னா, வயிற்றுக்குள்ளே போனால் வெள்ளை கலர் ஜீனியும் செரிக்காது. வெள்ளை கலர் ஜீனி எதோட சேருதோ, அந்த ஒயிட் சுகர் எந்த பொருளோட சேர்ந்துருக்கோ அந்த பொருளையும் செரிக்க விடாது. அப்போ நமக்கு இயல்பாகவே ரத்தத்தில் மோசமான குளுக்கோஸ் அதிகமாயிரும், சர்க்கரை.